அப்படிங்கும்போது இதை எப்படியாவது நம்ம அர்ஜுனனை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தில் இந்திரன் என்ன பண்ணுவார், கவச குண்டலத்தை கர்ணன்கிட்டருந்து பெறணுன்னாக என்ன செய்ய முடியும்? அவனை எதிர்த்தெல்லாம் போர் செய்ய முடியாது. ஏன்னா இந்திரனே தோற்று போவார், அந்த கவச குண்டலம் இருக்கிறவங்க. ஆகையினால வேறு வழி இல்லாமல் யாசகனாக கர்ணன்ட்ட போகிறார். கர்ணன் வந்து இந்த சூரிய உதயத்தின் போது சூரிய பகவானை வணங்கின தந்தை இல்லைங்களா, வணங்கின பிறகு அந்த நேரத்தில் யார் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவார்.
கொடுத்துருவார்,
அது அவருடைய ஒரு பாலிசி. இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்திரன் என்ன பண்ணுவார், ஒரு வேதியர் ரூபத்தில்
போறாரு.
வந்து நிற்கிறார். வந்து நிற்கிறத பார்த்தவொடனே இப்போ சூரிய பகவான் சொல்லுவார், கர்ணா, ஆமாம் அவர் பிள்ளைய அவர் காப்பாற்றல, இவர் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு இவர் ஒருத்தர் நிற்கிறாரு.
அவர் புள்ள இல்லை.
அப்போ சூரிய பகவான் தெரியாத அவர் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, மகனே கர்ணா, உன்னிடம் கவச குண்டலத்தை பெறுவதற்காக இந்திரன் வந்து நிற்கிறான் வேதியர் ரூபத்தில். அதனால இதை தவிர அப்படின்னு நீ ஒரு வார்த்தையை நீ அங்கே சொல்லணும் நீ இந்திரன்ட்ட.
ஆனால் ஆக்சுவலி பார்த்தோம்னா சூரியனுடைய தம்பி தானே இந்திரன்.
ஆமா, தம்பி தான் இந்திரன். இருந்தால் நேரடியாக போய் தம்பிகிட்ட சொல்ல முடியாது இல்லையாப்பா, நீ அதெல்லாம் போய் கேட்காது, அவன் ஏன் பிள்ளை எடுப்பு அதெல்லாம் கேட்கான்னு சொல்ல முடியாது. இப்போ அதானே மறைமுகமாக வர்றாரு. வேதி ரூபத்தில் வந்து இந்திரன் நிற்கும் போது இது ஒரு இந்த நேரத்தில் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிற அவருக்கு முந்திக்கிறாரு. சூரிய பகவான் முந்திட்டு இதை தவிரன்னு சொல்லுகிறாரு. கவச குண்டலம் தவிர வேற என்ன வேண்டுமோ கேளுங்கள், நீ கேளு அப்படிங்கிறாரு. அது இது கேட்குமா அவரு? அது எப்படி? அதை அப்போ உன்னுடைய உயிரை காப்பாற்றி கொள்ள இருக்கிறது இந்த கவச குண்டலம், இதை கொடுத்துடாத, இதைத்தான் பெறுவதற்கு இந்திரன் வந்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக அவர் சொன்னோன்னே சரி சரி அப்படின்ட்டு இவர் மனசுக்குள்ள, கர்ணனுடைய மனசுக்குள்ள என்னன்னா, நம்மகிட்ட பிச்சை கேட்டு இந்திரனே வந்து நிற்கிறான், இதை விட என்ன பெருமை இவருக்கு, இவருடைய பெருமை இது. சென்டிமெண்ட்ல இந்த லாக் ஆகிறவங்கிறது சிம்மமும் சரி, இந்த விருச்சிகம் சரி, மீனம் சரி, கடகம் கூட சரி தான், எல்லாமே ஒரு சென்டிமெண்ட் அடிக்ட் ஆகக்கூடியவங்க. பார்க்கறதுக்கு எல்லாம் பராக்கிரமசாலிகளாக இருக்கிறாங்க. இந்திரன் இவ்வளவு பெரிய ஆளாக இருந்தான் ஒரு புத்திர பாசத்தில் வந்து நிற்கிறாரு பாருங்க. ஒரு வேதியனா வந்து பிச்சை கட்டி நிற்கிறது முடியுமா அதெல்லாம்? ஆனால் முடியும். ஏன்னா கடகம் வந்து பொதுவாகவே புத்திர பாசம் உடையதுங்கிறதுக்காக சொர்க்கபுரிக்கே தலைவனாக இருந்தாலும் கூட அவரும் வந்து பிச்சை கட்டி நிற்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகுது இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து புராணங்களில் இருக்கிற ஒரு பெரிய விஷயம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீயும் பிச்சை எடுக்கிற நிலைமை வரும் அப்படிங்கிற உணர்த்துறதுக்காக அந்த கதைகள்லாம் சொல்லப்படுறது. அப்போது இப்போ இந்திரன் வந்து நிற்கிறான்னு தெரிஞ்சே அவர் சொல்றாரு, கவச குண்டலை தவிர என்ன வேணும் கேளுங்க, நீ கேளு அப்படிங்கிறாரு.
இது தவறுன்னு சொல்றாரு.
இவர் அது இல்லை, இவர் கேளு, என்ன வேணும் கேளுங்க அப்படிங்கிறார். கேட்டவொடனே அவர் சொல்லுவார், எனக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, அதை நிறைவேற்றுவாயா? அவர் எந்த விருப்பமாக இருந்தாலும் நான் நிறைவேற்றுறேன், சொல்லுங்க, உங்களுடைய இது என்ன, தேவை என்ன அப்படின்னு கேட்டோன்னா, உன்னுடைய கவசமும் குண்டலமும் எனக்கு தேவைப்படுது.
ஒட்டி இருக்கும் அப்படியே.
ஆமாம், தேவைப்படுதுன்னொன்னே கர்ணன் சிரிப்பா. சிரிச்சோடனே ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு. இந்திரனே வந்து என்கிட்ட யாசகம் கேட்கும்போது நான் இல்லைம்மா அப்படின்னு ஷாக் ஆடாது. என்ன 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 சொல்றீங்க? ஏன் இந்த வேஷம்? நேரடியாகவே நீங்கள் வரலாமே, வேதிய ரூபத்தில் வந்து தான் கர்ணன்கிட்ட கேட்கணுமா?
எங்க அண்ணன் பையன் தானே நான்.
அதை சொல்ல மாட்டார். நேரடியாக கேட்டால் நான் கொடுப்பேன், இதுக்காக நீங்கள் ஒரு வேதிய ரூபத்தில் வரணுமா, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவச குண்டலை, ஏன்னா உடம்போட ஒட்டி இருக்கிறது இல்லையா, அறுத்தம் எடுக்கணும்.
உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான். அறுத்து தான் எடுக்கணும்.
இப்போ கூனி குறுகி இருக்கிறார் இந்திரா. ஆனாலும் வேற வழியில் அதை பெற்றுதான் ஆகணும். பெற்றவனா என்ன சொல்றாருன்னா, இதனால் உன்னுடைய அங்கத்தில் ஏற்பட்ட அந்த குறையெல்லாம் நீங்கட்டும் அப்படிங்கிறார். நீங்கினவுடனே சொல்லுவார், ஏன்னா இவருக்கே தாழலை, இந்திரனுக்கே தாழாம என்ன பண்றாரு, கர்ணா நீ உன்னுடைய பாதுகாப்பு கவசத்தையே என்னிடம் கொடுத்துட்ட, ஆனாலும் நான் உனக்கு ஒரு அஸ்திரம் தரேன், உன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அஸ்திரம் தரேன், யாரை நோக்கி நீ இந்த அம்பை விடுறியோ அவரை கொல்லாமல் திரும்பாத அப்படின்ற. அப்ப அதுக்கு ஒரு ஈடா கொடுத்துறான் இல்லையா?
கண்டிப்பா
ஆமா, கொடுத்தவொடனே வாங்கிக்கிறாரு கர்ணன். இப்போ இந்திரன் இதை வாங்கிட்டு போயாச்சு இல்லைங்களா? இதில் ஒரு சென்டிமெண்டான ஒரு விஷயங்கள் பாருங்க. தெரிஞ்சே ஒருத்தன் தன்னுடைய பாதுகாப்பு கவசத்தை கொடுக்குறான் அப்படிங்கும்போது நான் யாரு, அஸ்திரங்கள் எல்லாம் என்னோட குவிஞ்சு கிடக்கும் போது நான் வந்து யாசகம் மட்டும் வந்து யாசகம் கேட்கலாமா நம்ம வந்து அப்படின்னு ஒரு கில்ட்டி வந்துடுது இல்லை?
கொடுக்குறான். கண்டிப்பா
ஆமாம், அது வந்துடுது அவனுக்கு, இந்திரனுக்கு வந்துடுது. அப்போ இவனுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமே, அது கீழாக ஒன்று செய்யணுமேங்கிறது தான் மகன் போனா போட்டுட்டான், இதை வச்சு அவன் மகனை கொல்றான், நான் கொல்லட்டும் அப்படிங்கிற ஒரு அந்த தன்மை வருது பாருங்க ஆட்டோமேட்டிக்காக.
சொல்லட்டும்.
ஸோ அதுதான் இந்திரன். இப்போ அந்த கடகத்தில் ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்க இந்த மாதிரியாக தனக்கு ஒரு பெரிய சிக்கல் வரப்போகுது, ஒரு இழப்பு ஏற்பட போகுதுன்னா இந்த மாதிரியான நிலைக்கு அவங்க போகக்கூடிய அளவுக்கு அவங்க எதிராளிகளை பலகீனப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் அவனுடைய பெருந்தன்மையை பார்த்துட்டு ஏன் பரவாயில்லடா, உன்ன மாதிரி நான் ஒரு ஆளை பார்த்ததில்லை,
அவனும் தெரிஞ்சதானே கொடுக்குறான்.
ஆமாம் தெரிஞ்சதை நான் கொடுக்குறேன். இதெல்லாம் நிறைய படத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு சீன்ஸ்லாம் வந்திருக்கும். அப்போ நம்ம இந்த கடக லக்கணத்தில் இந்த ஆயில நட்சத்திர பகுதியில் இந்த ஆரம்ப புள்ளியாக லக்கண ஆரம்ப புள்ளியாக வந்தவங்களும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு தை மாதத்தில் பிறந்தவங்களும் சரி, தை மாதத்தில் கிட்டத்தட்ட இந்த 16 தை 16க்கு பிறகு 16 17 அப்படி வச்சுக்கலாம். 17லேருந்து தை 30 வரைக்கும் பிறந்தவங்க எல்லாருமே இந்த ஆயில நட்சத்திரம் சம்மந்தப்பட்டவங்களாக இருப்பாங்க. அப்போ லக்னமும் அவங்களுக்கு கடகமாக அமைஞ்சிருச்சுன்னா இரண்டும் வந்து ஒன்றாக அவங்களுக்கு அமையக்கூடிய விதமாக அமைஞ்சிடும்,
எப்படின்னா நம்ம சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு பொருந்தும்.
எல்லாமே பொருந்தும். இப்போ வெறும் ராசி மட்டும்தான் இருக்காங்க, ஆயில நட்சத்திரம் அந்த மாதிரியாக தை மாதத்தில் 16 பிறந்தவங்க, ஆனால் லக்னம் வேறாக இருந்தாக்க இந்த மனம் வந்து அவங்களுக்கு செயல்படக்கூடியது இந்த ஆயில்யம் மாதிரியாக அவங்களுக்கு செயல்படும். மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் மிக புத்திசாலித்தனமாக கையாளக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் இந்த கடக லக்கணத்தில். இதை ஏதாவது கேட்கணுமா நீங்கள்?
இல்லை, நம்ம வழக்கமாக கேட்குறது தான் சார். இப்போ இந்திரனுடைய பாட்டு முடிஞ்சு போச்சு இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ இவங்களுக்கு வந்து நட்பு வட்டம் எப்படி இருக்கும்?
நட்பெல்லாம் நிறைய இருக்கும், எல்லா விதமான நட்புகளும் இருக்கும்.
அதான் கீழே வந்து டாப்லேருந்து மேலேருந்து சொல்லிட்டீங்க. திருமண வாழ்க்கை அதே தான்,
திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஏகபோகமான வாழ்க்கை தான். அதாவது ஒரு தாரத்திற்கு மேல் உள்ளவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. காரணம் என்ன, அது ஒரு ராஜா லக்கணம் அப்படிங்கிறது ஒன்று.
அதான் ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதையும் பார்த்துருக்கோம்.
ஆமாம், அது ஒன்று,
இப்போது அவங்களுடைய வீடு வாகன சேர்க்கை.
அது சூப்பராக இருக்கும். அது இந்திரனுக்கு சொல்ல நம்ம வாகன சேர்க்கை அதெல்லாம் எல்லா விதமான வாகனம் அவருக்கு உண்டு. அது மாதிரியாக இந்த நாலாம் இடங்கிற சுக்கிரனுடைய வீடு. இப்போ இந்த சுக்கிரனுடைய இருக்கிற நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமான. இவங்க ராஜபோகமாக இருந்தாலும் அதுக்கு உதாரணம் ரெண்டு விதமாக நான் சொல்கிறேன். சொந்த வாகனம் வச்சுருப்பாங்களா அல்லது லக்ஸுரியான வாகனம் ஓட்டக்கூடியவங்களா இருப்பாங்களா? ரெண்டும் ஒன்று தானே உங்களுக்கு.
அவ்வளோதான்.
இப்போது சொந்த வாகனம்
சொந்த வாகனம், நம்மளுடைய சொந்த வாகனம் பயன்படுத்துகிறோம்.
பயன்படுத்தலாம். அப்போ சுக்கிரன், ஆமாம், இப்போ நீங்கள் சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய சுய வாகனத்தை ஓட்டக்கூடிய நபராக இருப்பீங்க, லக்ஸுரியான வாகனங்களாக இருக்கும்.
இல்லைன்னா வேலைக்கு போகிற இடத்துல அந்த வண்டியை ஓட்டுறோம்,
அப்படி இல்லாமல் நீங்கள் உங்களுடைய லக்னாதிபதி வலிமையற்ற நிலையில் இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வாகனம் ஓட்டியாக நீங்கள் மாறுவீங்க. வாகனம் ஓட்டியாக மாறினீங்கன்னா லக்ஸுரியான கார்களை ஓட்டுவீங்க. ஆடம்பரமான BMW, Benz அந்த மாதிரியான வாகனங்களை ஓட்டக்கூடியவராக இருப்பீங்க. அதை விட பெரிய என்னென்னா அந்த வண்டி உங்களுடைய கட்டுப்பாடுலேயே இருக்கும். உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரியும் அந்த வாகனங்கள் இருக்கும்.
பயன்படுத்தி.
ஸோ அந்த மாதிரியாக ஒரு லக்ஸுரியான பெரிய மனிதர்களுடன் தொடர்புடையவங்களாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான நபராக இருப்பாங்க. அரசியல் ஈடுபாடு உடையவங்களாக இருப்பாங்க. திடீர் யோகத்தினால அரசியலில் ஈடுபடக்கூடிய யோகம் வரும். இதெல்லாம் வந்து இந்த கடக லக்கணம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய விதம் தான். அதனால் வாகன சேர்க்கை அவங்களுக்கு எப்போதும் இருக்கிறது.
இருக்கிறது.
அது எப்படிங்கிறது வேற, சௌகரியங்களை அனுபவிச்சுக்கலாம், ஆனால் வாகனம் நம்ம தான் இல்லாமல் இருக்கலாம். அது அவங்களுடைய ஜாதகத்தினுடைய யோகமாக அமைந்தது என்று சொன்னால் அது எல்லாமே அவங்களுக்கு பொருந்தும்.
இப்போ அவனுடைய உடல்நிலை பாதிப்புகள், எந்த விதமான வியாதிகள்?
இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் கொடுக்கும். கடகத்துக்கு பொதுவாகவே இடுப்பு சார்ந்தது தான். வெயிட் போடாமல் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த பேக் பெயின் வராது. வெயிட் போட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக பேக் பெயின் வரும். அதான் அந்த கால்கள் பலகீனமாக இருக்கிறது தான் பெரும்பாலும் வந்து கால்கள் பலகீனமாக இருக்கும். இடுப்புக்கு மேலே பலமான ஆள், இடுப்புக்கு கீழே பலகீனமான ஆளுங்க நம்ம துரியோதனை பார்த்துருக்கோம். அது மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப எச்சரிக்கையானவங்க. ரொம்ப நெருக்கடியான சூழல்லாம் கூட ஒரு பழக்கத்தை ரொம்ப நல்லா பழகுவாங்க. பழகிட்டு வந்து அது உடம்புக்கு ரொம்ப கேடு விளைவிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க உடனடியாக நிறுத்திட்டு தன்னுடைய ஹெல்த்தை பாதுகாக்கக்கூடியவங்களாக மாறுவாங்க.
இல்லை, அது நம்ம அனுபவபூர்வமாக பார்த்துட்டு தான்
அனுபவம் அது தெரியும். அதாவது என்ன எப்படி தெரிஞ்சோன்னா எல்லா மருத்துவரும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பாதி வைத்தியர் இவங்களே. ஸோ இன்னாட்ட போனால் அது கிளியர் ஆகுங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ரொம்ப புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆயில நட்சத்திரங்களை கடகத்திலேயே இப்போ இந்திரன்னா சுகபோகம் குறைஞ்சிடக்கூடாது இல்லையா,
இருந்து என்ன பண்ண அனுபவிக்கணும்ல.
நம்ம அதுக்கு உடம்பு வேணும் இல்லை, அதுக்காக வேணும்னா ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க. சிறந்த வைத்தியங்களை எடுத்துக்குவாங்க. ஒரு லக்ஸுரியான வைத்தியங்கள்லாம் இவங்களால எடுத்துக்க முடியும். இந்த இப்போ ஒரு கேரளாலாம் சொல்லுவாங்க ஆயில் மசாஜ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இவங்க எடுக்கக்கூடியவங்க. எத்தனை விதமான விஷயங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் அனுபவிக்கக்கூடியவங்களாக இவங்க இந்த ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஏன்னா இது சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்குன்னே பிறந்ததுன்னு வச்சுக்கலாம் இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஆகையினால எந்த விதத்துலையாவது இவங்க சுகபோகங்களை அனுபவிக்கிறதுனால இந்த ஆரோக்கியத்தை பேணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம ஒரு துரியோதனன் சொல்லுவார் இல்லைங்களா, இதெல்லாம் நடக்கலைன்னா நான் செத்து போவேன், அப்படி வாழ வேண்டிய எனக்கு அவசியமே இல்லை அப்படிம்பாங்க இல்லைங்களா.
அவசியம் இல்லை.
அது மாதிரி பெரும்பாலும் கடகலக்கணத்தில் பிறந்தவங்க இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. எனக்கு வாழ பிடிக்கல, நான் செத்து போவேன்.
வாழ பிடிக்கல. ஆனால் வாழறதுக்கு ரொம்ப விருப்பமுள்ள ஆட்கள்.
ஆமாம், ரொம்ப விருப்பமான ஆட்கள் இல்லை. உயிர் வந்து அவங்க கையில தான் இருக்கும். கிளிக்கு அந்த பழைய கதைகளை சொல்லுவாங்களே, அந்த உயிர் வந்து அந்த இடத்துல இருக்கு அப்படிம்பாங்களே, அது மாதிரி இவங்க உயிர் மேலே ரொம்ப பிரியம் உடையவங்க.
அதே உடம்பு பார்த்துக்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ஆமாம், ராஜ வைத்தியம் தான்
ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தால் கூட டக்குன்னு உடனடியாக டாக்டரை பார்த்து அந்த உடம்பு சரி பண்ணிக்கணும்.
பார்த்துக்குவாங்க, சரி பண்ணிக்குவாங்க.
பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கிறதுல உங்களுக்கு
ஆமாம், தலைவர் நம்ம ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் வந்து தன்னுடைய 67வது வயசுலேயே நான்வெஜ்லாம் ஸ்டாப் பண்ணிட்டார். சாப்பிட்றது மீன் மட்டும் சாப்பிடுவான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அதெல்லாம் ஒத்துக்காதனு நிறுத்துறாருல, எவ்வளோ பிரியமாக சாப்பிட்றாரோ 67வது வயசுலேயே வித்துட்டார் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் வாழ்ந்திருக்காரு. வாழ்ந்து அது தொடாமல் வந்திருக்காரு இல்லையா?
அதான் ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னும் போது, ஆரோக்கியமான போது தேவையில்லாத உடம்புக்கு இது ஒவ்வாத நிப்பாட்டி தானே ஆகணும்.
பிரச்சனை. அதனால் இந்த எபிசோடோட
இவங்களுக்கு என்ன சார் ஆலோசனை?
ஆலோசனை. ஆமாம், இவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய லைஃப் இருக்காது. சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆலோசனை சொல்றதுக்குன்னே 10 பேர் இருப்பாங்க, கேட்பாங்க. கேட்டாலும் தங்களோட சாதகமாக இருக்க கேட்டுக்கிறது, சாதகமாக இருக்கிறத பயன்படுத்திக்கிறது.
அவங்களுக்கு சாதகமாக இதை கேட்டுக்கிறது. இதான் நமக்கு அனுபவமாச்சே.
ஆமாம், நீங்களும் ஏறக்குறைய அவர் தானே. அதனால் அட்வைஸுங்கிறது ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அட்வைஸ் சொல்லி வாழக்கூடிய நபர் இல்லை. ஒரு ராஜ லக்னம் அப்படிங்கும்போது எல்லோருடைய கருத்தையும் கேட்பாங்க. இதுதான் ரொம்ப பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்புகள் இருக்கும். எல்லா விதமான A to Z, அது கடகத்தை பொறுத்த வரைக்கும் A to Z நண்பர்கள். கடைக்கோடியில் இருக்கிற மனிதன்லேருந்து தலைக்கு மேலே இருக்கிறவங்க வரைக்கும் தொடர்புடையவங்க. அதனால் யாரை எங்கே எப்படி பயன்படுத்தணும் இவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதுனால அதுக்குரிய பெரிய ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதுதான் பெரிய விஷயம். ஒரு திறமையான ஆள்னாக்க அந்த திறமையான ஆளுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் அவங்க பாராட்டுற மாதிரி இவங்க பாராட்டுற மாதிரி வேற யாரும் பாராட்ட மாட்டாங்க. மனம் வந்து அதிகமாகவே பாராட்டுவாங்கன்னு வச்சுங்க, அது குளிர்ந்து போகும் அந்த கேட்குற ஆளுக்கு. ஒருத்த கூட நம்ம பாராட்டலையே, ஒரு பாராட்டாத சென்டிமெண்ட் ஆளாயிடுவாங்க. நீங்கள் அப்படி போக வேண்டாம், அரசியலுக்குள்ளே போந்தோம்னா அது வேற மாதிரி போயிடும். அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக கட்டி போட்டுருவாங்க நிறைய பேர். அது அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய திறமை. ஏன்னா பாராட்டுங்கிறது ஒரு மனிதனுக்கு.
இல்லை, பாராட்டோ ஒரு தவறை சுட்டி காட்டி திட்டுறதோ அந்த ஸ்பாட்ல இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஸ்பாட் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பதான் அதுக்கு யூஸ் இருக்கு இல்லையா?
அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப.
நானும் அதான் யோசிப்பேன்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு பாராட்டினாலும் அந்த ஒரு செயல் நடக்கும்போதே பாராட்டணும். ஒரு வாரம் கழிச்சு நீ போன வாரம் செஞ்சி அப்படின்னு பாராட்டுறது இல்லை.
நான் உங்களை நிறைய இடத்துல கவனிச்சிருக்கேன்.
அந்த ஸ்பாட்லேயே அதை நல்லதோ இல்லை தவறுனாலும் அப்பவே.
நான் உங்களை நிறைய அப்படியே சொல்லிடுவீங்க. நான் நிறைய இடத்துல உங்களை கவனிச்சிருக்கேன். சரி, நமக்கு ஒரு துரியோதனன் இருக்காரு, அது எடுத்துக்காரு. அற்புதமான கதை. அதாவது ஒரு மகாபாரதத்துக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன கேரக்டர் தான் இந்திரன் அப்படிங்கிறது. அதாவது ஒரு 2-3 இடத்துக்குள்ள வரக்கூடிய நபர் தான்.
இந்திரனுடைய அந்த குணாதிசயங்கள் துரியோதனோடு இருக்கும்போது எப்படிலாம் இருக்குன்றதை நல்லா விரிவாக பார்த்துட்டோம்.
ம் ஆமாம் ஆமாம், பார்த்துட்டோம். அடுத்தது சிம்ம லக்னம்,
அடுத்தது சிம்மமா சார்? சிம்ம லக்னம்.
மகம் நட்சத்திரம் வரும்.
அடுத்தது மக நட்சத்திரம்.
யாருன்னு பார்க்கலாம்.
யாருன்னு பார்ப்போம்.